உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாங்க. அப்படி ஆசைப்படும்போது இந்த மனதை ஒருநிலைப்படுத்தின்னு இருக்குல்ல, அந்த ஒருநிலைப்படுத்தும் போது நீங்கள் என்னெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சி அப்படியே தியானத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதுவாக நீங்கள் ஆவீர்கள்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஹெச்ஜி வெல்சனுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தின் மூலமாக ஓஷோ வந்து நமக்கு இதை சொல்கிறார். இந்த உலகமே ஒரு பைத்தியக்கார உலகம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களே பைத்தியங்கள். தனிப்பட்ட முறையில் அப்படியே உட்காந்து பார்த்தோம்னா நமக்குள்ளேயே ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கும், நமக்கே தெரியாமல்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.